makkal thilagam mgr எப்போதுமே பார்த்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய நபர்களை மிக முக்கியமானவர் மரியாதைக்குரிய அவருடைய மெய்காப்பாளர் கே பி ராமகிருஷ்ணன் சார். தலைவருக்கு பார்த்தீங்கன்னா அப்பொழுது ஒரு முறை பரங்கி மலையில் காரில் போயிட்டே இருக்கார். makkal thilagam mgr ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது. தலைவர் வந்து ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு காரணம், மிக முக்கிய காரணம் இவரும் ஒருத்தரா. puratchi thalaivar இவரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அந்த வகையில் makkal thilagam mgr எப்போதுமே பார்த்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய நபர்களை மிக முக்கியமானவர் மரியாதைக்குரிய அவருடைய மெய்காப்பாளர் கே பி ராமகிருஷ்ணன் சார். அவர் என்ன பண்ணார், வேலூருக்கு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக போகிறாரு. போன உடனே சாப்பிட்றாரு, ஃபுட் பாய்சன் ஆகிடுது. அங்கே இருந்து சிகிச்சை எடுத்துக்கொள்கிறார். அதன் பிற்பாடு இந்த விஷயம் தலைவர் காதுகளுக்கு எட்டவே இல்லை. தலைவருக்கு பார்த்தீங்கன்னா அப்பொழுது ஒரு முறை பரங்கி மலையில் காரில் போயிட்டே இருக்கார். makkal thilagam mgr ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது. இந்த விஷயம் மரியாதைக்குரிய கே பி ராமன் சாருக்கு காதுகளுக்கு எட்ட வேலூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வராரு. சென்னையில் வந்ததும் நேராக தலைவருடைய வீட்டுக்கு போகிறார். எங்கே? ராமாவரம். makkal thilagam mgr என்ன பண்ணாரு, எங்கே போனீங்க, என்ன ஆச்சுன்றார். சார், வேலூருக்கு போயிருந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன், சாப்பிட்டேன், ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, அங்கேயே சிகிச்சை எடுத்துட்டார். அங்கேயே சிகிச்சை எடுத்துட்டா பணம் எப்படி வரும், யார் கொடுப்பா அப்படின்னு தலைவர் என்ன பண்ணாரு, makkal thilagam mgr தனிப்பட்ட டாக்டர் மரியாதைக்குரிய பி ஆர் சுப்பிரமணியன் சார் கூப்பிட்றாரு. இங்கே வாங்க, அவர் செக் பண்ணுங்க. செக் பண்ணி பார்க்குறாரு. ஆமாங்க, அவர் வந்து சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைவர் உடனே என்ன பண்ணார், பிஏ கூப்பிட்டு பணம் கொடுக்க சொல்றாரு. பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. மரியாதைக்குரிய பிஆர்எஸ் சார் ரொம்ப ரொம்ப தங்கமானவர். அதாவது அவர் வந்து ஃபேமஸான டாக்டர். அவர் நினச்சிருந்தா அதாவது நிறைய பேஷண்ட்டை பார்த்து லட்ச லட்சமாக சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து பணம் ஒரு பொருட்டே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் makkal thilagam mgr நல்லா இருந்தால் போதும், ஹெல்த் நல்லா இருந்தால் போதும். அதனால் தலைவர் சினிமாலும் சரி அரசியலும் சரி இருக்கும்போது இவர் தான் கூடவே இருப்பார் தலைவருக்கு. தலைவர் எங்கே போனாலும் இவரும் கூடவே போவார். makkal thilagam mgr அவர் செக் பண்ண சொன்னால் செக் பண்ணுவாராம். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா அவருடைய லட்சியமே puratchi thalaivar mgr நல்ல உடல்நலத்தோடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதுக்காக தலைவர் கூட மட்டுமே இருந்தாராங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது makkal thilagam mgr நிறைய பேர் வருவாங்க. தலைவர் என்ன பண்ணுவார், உதவி பண்ணுவார். ஆனால் இந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா தலைவர்கிட்ட எப்போதுமே எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்டதே இல்லையா. அதனால makkal thilagam mgr மிக மிக நம்பிக்கையான யாருன்னா மரியாதைக்குரிய பி ஆர் எஸ் ஐயா அவர்கள். தலைவர் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்தார் சிகிச்சைக்காக. இங்கேயும் சரி அமெரிக்காவும் சரி, அங்கே போகும்போது இவர்தான் டாக்டரோடு இருந்து கலந்து ஆலோசித்து அந்த நிறைய அந்த சிகிச்சை முறைகளை சொல்லுவாராம். தலைவர் வந்து ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு காரணம், மிக முக்கிய காரணம் இவரும் ஒருத்தராம். makkal thilagam mgr வாழ்க்கையில் மறக்க முடியாத அற்புதமான மனிதர் மரியாதைக்குரிய பி ஆர் எஸ் ஐயா அவர்கள். சரியா?